தீபாவளியினுடைய விற்பனையில் ஏதேனும் ஏற்றம் இருப்பதாக வியாபாரிகள் தெரிவிக்கிறார்களா? விவரம் என்ன?
மதுரையை பொறுத்தளவிற்கு இந்த மாசி வீதிகளில் தான் தீபாவளி விற்பனை என்பது களைகட்டி இருக்கும். கடந்த ஆண்டை போலவே இந்த ஆண்டும் மாசி வீதிகளிலே தீபாவளி பண்டிகைக்கு தேவையான புத்தாடைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கு மக்கள் ஆர்வம் காட்டி வருகிறார்கள். இன்னும் சரியாக சொல்ல போனால் தீபாவளி பண்டிகைக்கு முப்பத்தி ஆறு மணி நேரமே இருக்கிறது. ஆக ஒரு இரவு, இரண்டு இரவு ஒரு பகல் மட்டுமே தீபாவளி பண்டிகை பிறப்பதற்காக இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் தான் அவர்கள் வீட்டுகளுக்கு தேவையான புத்தாடைகள் மற்றும் உள்ளிட்ட அனைத்து பொருட்களை வாங்குவதற்கு ஆர்வம் காட்டி வருகிறார்கள். அக்டோபர் இருபதாம் தேதி கொண்டாடப்படக்கூடிய இந்த தீபாவளி பண்டிகைக்காகத்தான் மதுரையின் பல்வேறு இடங்களிலே இந்த விற்பனை சூடு பிடித்திருக்கிறது. வீட்டு உபயோகப் பொருட்கள், புத்தாடைகள் மற்றும் அன்றாடம் அவர்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் என பல்வேறு வகையான பொருட்களை வாங்குவதற்கு மக்கள் ஆர்வம் காட்டி வருகிறார்கள். மதுரையை பொறுத்தளவுக்கு விளக்குத்தூண் மற்றும் மாசி வீதிகள், வெளி வீதிகள், பத்து தூண், மஞ்சனக்கார தெரு, காமராஜர் சாலை, கீழவாசல், பைபாஸ் சாலை, அண்ணா நகர் ஆகிய பகுதிகளில் தீபாவளி விற்பனை களைகட்டி தொடங்கி இருக்கிறது. மதுரை மட்டுமின்றி ராமநாதபுரம், சிவகங்கை, தேனி, திண்டுக்கல், விருதுநகர், தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களிலிருந்து பொதுமக்கள் சாலை மார்க்கமாக வந்து அவர்களுக்கு தேவையான பொருட்களை பொருட்களை காலை முதலே வாங்கி செல்கிறார்கள். கூட்டம் காலை முதலே ஒரு எட்டு மணியிலிருந்து தற்போது வரைக்கும் அதிக அளவிலே காணப்படுகிறது. அந்த மாசி வீதிகள் முழுவதுமாக மக்கள் வெள்ளமாக காணப்படுகிறது. சித்திரை திருவிழாவிற்காக கூடிய கூட்டத்தை தவிர்த்து தற்போது மாசி வீதிகளிலே தீபாவளி பண்டிகைக்காக மக்கள் கூடியிருக்கக்கூடிய ஒரு காட்சிகளை தான் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த ஆண்டு தீபாவளி பண்டிகையை பொறுத்தளவுக்கு விற்பனையில் புதிய ரக ஆடைகள் என பல்வேறு விதமான ஆடைகள் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆடைகளை வாங்குவதற்கு பொதுமக்கள் ஆர்வம் காட்டி வருகிறார்கள். விலையை பொறுத்தளவிற்கு சராசரியாக கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டும் அதே விலையில் தான் இருக்கிறது. மக்களுக்கான அந்த தேவையான அந்த விலையிலே வந்து ஆடைகள் நிறைய புது ரகங்கள் வந்திருக்கிறதாக தெரிவிக்கிறார்கள். நிறைய புது ரகங்கள் வந்திருக்கிறது. அதே போன்று விலையும் கடந்த ஆண்டை ஒப்பிடும்போது சராசரியாக இருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். அதே போன்று விற்பனையும் அதிகரித்திருக்கிறதாக கூறியிருக்கிறார்கள். கடந்த ஒரு வாரமாக மழை விட்டு விட்டு பெய்தது. விற்பனை என்பது ஒரு சராசரியாக இருந்த சூழ்நிலையிலே நேற்று இன்றும் விற்பனை ஓரளவிற்கு அதிக அளவிலே காணப்படுவதாக வியாபாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். பொதுமக்கள் மிகவும் ஆர்வமாக தங்களுக்கு தேவையானவற்றை இங்கு வாங்கி செல்வதாக தெரிவித்திருக்கிறார்கள். பொதுமக்கள் அதிகமாக கூடக்கூடிய இந்த நேரத்தில் வந்து அந்த மாசி வீதிகள் உள்ளிட்ட இடங்களிலே முன்னூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியிலே ஈடுபட்டு வருகிறார்கள். மாசி வீதிகள் மற்றும் விளக்குத்தூண் பகுதிகளிலே சிசிடிவி கேமராக்கள் அமைத்து கண்காணிப்பு கோபுரங்கள் அமைத்தும் பொதுமக்களின் நடமாட்டங்களை அவர்கள் தொடர்ந்து கண்காணித்து வருகிறார்கள். கூட்டத்தில் பொதுமக்களுக்கு தேவையான விழிப்புணர்வுகளை காவல்துறையின் ஒலிபெருக்கி வாயிலாக தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள். பொதுமக்களை பொறுத்தளவுக்கு அவர்கள் அணிந்து வரக்கூடிய நகைகள் மற்றும் அந்த கையிலே அழைத்து வரக்கூடிய அந்த குழந்தைகள் உள்ளிட்டவைகளை பாதுகாப்பாக வைப்பதற்காக அவ்வப்போது ஒளிபரப்பிலே அழைப்பு அறிவிப்பு செய்கிறார்கள். மாசி வீதிகளை பொறுத்த பொறுத்தளவிற்கு பொதுமக்கள் நடந்து செல்வதற்கு மட்டுமே அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறது. மற்ற வாகனங்களை நிறுத்துவதற்கு ஆறு பார்க்கிங் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. பார்க்கிங்கிலே வாகனங்கள் நிறுத்திவிட்டு தங்கள் தேவையான பொருட்களை மாசி வீதிகளில் வந்து வாங்கிக் கொள்ளலாம் என காவல்துறையினர் தொடர்ந்து அறிவுறுத்தல் செய்து வருகிறார்கள். போக்குவரத்து மாற்றங்களும் செய்யப்பட்டிருக்கிறது. பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. தொடர்ந்து வந்து தற்போது விற்பனை என்பது தொடர்ந்து ஜோராக நடைபெற்று வருகிறது. காலை எட்டு மணிக்கு தொடங்கிய அந்த தீபாவளி இறுதிக்கட்ட விற்பனை இரவு பதினோரு மணி வரைக்கும் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மீண்டும் நாளை காலை ஏழு எட்டு மணிக்கு கடைகள் எல்லாம் திறக்கப்பட்டிருக்கும். அதற்கு நாளை இரவு விடிய விடிய தீபாவளிக்காக அந்த விற்பனைகள் செய்வதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஹரிகிருஷ்ணன். தீபாவளியை முன்னிட்டு.